என் குலதெய்வமான குளந்தாளம்மனை போற்றி, பெரிய கற்பனசாமியை போற்றி, அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். வணக்கம். தாய் தந்தை பிரிவு எடுத்துக்காட்டு ஜாதகத்தோட நம்ம இப்போ பார்க்கலாம். தாய் அப்படின்னா நானாம் நான்காம் இடம் சந்திரன். இவர்களுடைய நிலப்பாடை வைத்து நம்ம அந்த ஜாதகருடைய, இப்போ ஒரு குழந்தை ஜாதகத்தை பார்க்குறோம், அவங்க தாய் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்துடலாம். தசாபதிக்கு வந்துடணும். தந்தை அப்படின்னாக்கும் சூரியனுடைய நிலப்பாடு ஒம்போதாம் இடத்துக்கு அதிபதி, ஒம்போதாம் இடத்துல இருக்கக்கூடியவர். அதே மாதிரி தாய்க்கும் அப்படித்தான், இந்த நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய அதிபதியும் பார்த்துடணும். இதுதான் வந்து ஒரு அடிப்படை ஜோதிட விதி. தாயை பற்றி பார்க்கணுமா, நாலாம் இடத்துக்கு அதிபதி சந்திரனுடைய நிலப்பாடு, நாலாம் இடத்துல எந்த கிரகம் இருக்கிறது, அவ்வளோதான், சிம்பிள். அதே மாதிரி தந்தையை பார்க்கும்போது ஒம்போதாம் இடம் சூரியன், அந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய அதிபதிகளுடைய இது. இவர்கள் நல்லா இருந்திருந்தால் தாய் தந்தையெல்லாம் நல்லா இருப்பார்கள். இதில் அவங்க நம்ம வந்து பிரிவினை அப்படிங்கிற ஜாதகத்தை பார்க்குறோம். பிரிவினா தாய் தந்தையெல்லாம் உயிரோடையே இருக்கிறாங்க, ஆனால் தாயும் தந்தையும் வேறு வேறு இடத்துல இருந்து குழந்தைகளுக்கு அந்த இந்த இப்போ எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னாக்கும் விவாகரத்து ஆகுதுல்ல, அந்த மாதிரி பிரிவினை, கணவன் மனைவி சண்டை போட்டு போயிடுறாங்க அப்படிங்கும்போது, அல்லது கணவனோ மனைவியோ எதை விட்டுட்டு போயிடுறாங்களா, இது எப்படி பார்க்கறது அப்படின்னா எடுத்துக்காட்டு ஜாதகத்தோடு பார்ப்போம். இப்போ இதுக்கு தான் நம்ம வந்து தாய் தந்தை பிரிவினை அப்படின்னு போட்டிருக்கோம். இப்போ பார்த்துடலாம். இப்போ எடுத்துக்காட்டு முதல் ஜாதகம் ஒரு பார்த்துருவோம். பிறந்த தேதி வந்து நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி பதிமூணு. பிறந்த நேரம் வந்து காலையில் வந்து ஏழு மணி மூணு நிமிஷம் ஏஎம், திண்டுக்கல் மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து நான் இங்கே நேரடியாக வர்றவங்கள்ட்ட ஜாதகம் பார்த்துட்டு அதை எடுத்துக்காட்டாக நம்ம எடுத்து தான் போடுறோம். அப்போ நான் வந்து சின்னாலப்பட்டியிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறனால திண்டுக்கல் தான், திண்டுக்கல் மாவட்டத்தில் பார்க்கறதுனால அப்போ திண்டுக்கல் மாவட்டத்தில் பிறந்த ஜாதகத்தை தான் நம்ம எடுத்துக்காட்டாக போட முடியும். சரிங்களா? அப்போ பார்ப்போம். அப்படிங்கும்போது விசாக நட்சத்திரத்தில் மீண்டும் ஒரு முறை அந்த பிறந்த தேதியை சொல்லிடுறேன், நீங்களும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. நாலாம் தேதி பதினொன்றாவது மாதம் இரண்டாயிரத்தி பதிமூணு ஏழு மணி மூணு நிமிஷம் ஏஎம், திண்டுக்கல் மாவட்டம், விசாக நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்திருக்காங்க. ராசி கட்டத்தை ஸ்க்ரீனில் போட்டு பார்ப்போம், பாருங்கள். லக்ன ராசி ரெண்டுமே வந்து துலாம் தான். அம்புட்டு கிரகமே அங்கே தான் இருக்குது. ஒரு நாலு கிரகத்தை தள்ளி பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு கிரகம் லக்னத்திலே இருக்கிறது.
இப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கலவையான பலன் எடுக்கலாம். இந்த இடத்துல லக்கணத்தில் சூரியன் நீச்சம், சந்திரன் அமாவாசை சந்திரன். இந்த திதியும் கூட பார்த்துடலாம், எந்த திதின்னு இருந்தாலும் அந்த இனவு தானே, சனி கிணிலாம் ஒரு மாதமாக தானே இருக்குது. திதியும் பார்த்துருவோம், ஒரே ஒரு நிமிஷம் அப்படியே பார்த்துருவோம், அப்போ தான் நல்லாயிருக்கும் பலன் சொல்லும்போது. என்ன திதி? ஆமாம், பிரதம திதி தான், அமாவாசை திதி கிடையாது. பிரதம திதியாக இருந்தாலும் அந்த இடத்துல பஞ்சமி திதிக்கு மேலே தான் வந்து நம்ம ஜோதிடத்தில் அந்த சந்திரன் வந்து கொஞ்சம் ஒளியாக இருப்பாங்க. வளர்புற சந்திரன் எடுத்தால் கூட விலகலை, அங்கே தான் இருக்குது. அப்போ சூரியன் நீச்சம், சந்திரன் ஒளி இழந்த நிலை. இந்த இடத்துல சனி உச்சம் பெறுகிறார், அஸ்தங்கமாகிறார். உச்சம் பெற்று சூரியன் இடத்து ஒளியை இழக்கிறார், அஸ்தங்கமாகிறார். அப்போ சனி தான் அந்த இடத்துல நீச்சமாகிறார், அப்படி எடுத்துக்கலாம். சனி நீச்சம், சூரியன் நீச்ச பங்கம், சந்திரன் சுத்தமாக அந்த பிரதம திதி, ராகு கூட இருக்கிறார், புதனும் அந்த இடத்துல அஸ்தங்கமாகிறார். இப்போ இந்த இடத்துல வந்து இந்த கிரக சேர்க்கை நன்மையா தீன்மையா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது தீன்மை தான். நம்ம என்னதான் டிகிரி வேஷில் இப்போ பார்த்தாலும் இப்போ அப்படியே எடுத்துருவோம். அந்த இடத்துல சூரியன் வந்து பதினேழு டிகிரி, பதினேழு புள்ளி நாற்பத்தஞ்சு சுவாதி, சந்திரன் இருபத்தி நாலு, ஏழு டிகிரி தான் விலகு விலகி இருக்குது. அப்போனா பெரிய வித்தியாசம் கிடையாது. அடுத்து நமக்கு புதன் பன்னிரெண்டு டிகிரி, எல்லாம் ஒன்றுக்குள்ள ஒன்று தான். அப்போ சனி பத்தொம்போது டிகிரி, அடுத்து யார்? ராகு பதிமூணு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எல்லாமே எட்டு டிகிரிக்குள்ளே தான் இனவாக இருக்குது, பெருசாக வித்தியாசம் கிடையாது. அப்படிங்கும்போது அங்கே கிரகம் யுத்தம் வந்துடுது. அப்போ சந்திரனும் சூரியனும் வலுவு இல்லை எடுத்துக்கிட்டாங்களா? அடுத்தபடியாக மூன்றாம் இடத்தில் சுக்கிரன், ஒன்பதாம் இடத்தில் குரு, ஏழாம் இடத்தில் கேது, லக்கணத்திலே ராகு இருக்கிறார். அந்த செவ்வாய் வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய கிரகங்கள் வந்து நாலு தான். சூரியன், சந்திரன் நாலாம் இடத்துக்கு அதிபதி, ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி. இவர்களை பார்க்கும் போதே நமக்கு வந்துடும் ஓரளவுக்கு. இப்போ எடுத்துருவோம். ஒன்பதாம் இடத்தில் குரு இருக்கிறார், சுக்கிரன் பார்க்குறார், நல்லா தானே இருக்குது. ஒன்பதாம் இடம் வந்துடும் தந்தையை பா தந்தையை பார்க்கும்போது. ஒன்பதாம் இடத்துல அருமையாக குரு இருக்கிறாருப்பா. ஒன்பதாம் இடத்துல இருந்து லக்னத்தை குரு பார்க்குறாருப்பா. இதில் என்ன அப்புறம் வேணும்? அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல இருந்து கொண்டு மூன்றாம் இடத்தையும் குரு பார்க்குறாருப்பா. அப்படியே எடுத்துட்டிங்கனாக்கும் ஒன்பதாம் இடத்துல இருந்து கொண்டு ஐந்தாம் இடத்தையும் பார்க்குறார். லக்னம் மூன்றாம் இடம் ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். குரு பார்த்தால் கோடி குற்றம் நீங்குமே, வந்துருச்சுங்களா? அப்போ ஒன்பதாம் இடம் வலுப்பட்டு இருக்கா. சுக்கிர வேற பத்தாவதுக்கு லக்னாதிபதியை சுக்கிரன் வேற பார்க்குறாருப்பா. இதில் என்ன என்ன வேற வேணாம் என்ன வேணும்? லக்னாதிபதியை குருவும் பார்க்குறார்.
அருமை, சரியான கேள்வி தான், சரியான பதில். இங்கே வந்து இங்கே பார்ப்போம் அப்படி எப்படின்னு குரு வல்லுவார். சரி, ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி புதன் அம்புட்டு கெட்டகரங்கிற கூட சேர்ந்துக்கிட்டான். இந்த புதன் வந்து யார் கூட சேர்றானோ அவங்க வேலையைத்தான் செய்வேன். சனி பைய கூட சேர்ந்துக்கிட்டேன், சூரியன் பாவர், அந்த அமாவாசை சந்திரன், அதாவது ஒளி இழந்த சந்திரன், அமாவாசைங்கிறது பிரதம தான் இருந்தாலும் ஒளி இழந்த சந்திரன் கூட இணைவு, ராகு ராகு சனி பாவர், சூரியனும் பாவர் தான், அமாவாசையும் அந்த இடத்துல பாவக்கிரகம் தான், இவங்க கூட சேர்ந்த புதனும் பாவர் தான். அப்போ அப்பாங்கிற கிரகம் ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி சுத்தமாக அடி வாங்கிருச்சு. சரி, ஒன்பதாம் இடம் வலுவாக இருக்குல்ல, அதுக்கு என்ன எப்போ பலன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம் ஒன்பதாம் இடம் வலுவாக தான் இருக்குது, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இப்போ நடக்கிற திசை என்ன, அங்கே வந்துடுறோம். விசாக நட்சத்திரத்தில் ரெண்டாம் பாதத்தில் பிறந்திருக்கிறார். விசாகம் ரெண்டாம் பாதத்தில் பிறக்கிறார். இப்போ இப்போ நடக்கிற திசை குரு தசை. குரு தசை வந்து பதினோரு வருஷம். ஒரே நிமிஷம். குரு தசை காலங்கள் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஆமாம் பதினோரு வருஷம் தான். பத்து வருஷம் மூணு மாதம் நம்ம பதினோரு வருஷத்துக்கு எடுப்போம். இந்த மாதிரி பதினோரு வருஷத்துக்கு இந்த குருதசை நடக்குது. குரு இருக்கிற இடத்த கெடுக்கணும்ல, ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார்ல, இப்போ தந்தையை கெடுக்கணும்ல. ஆனால் தந்தை உயிருக்கு ஆபத்து கிடையாது, தந்தையை பிரிக்கணும்ல, அதைத்தான் செஞ்சிருக்கார். தந்தை பிரிவினை அது எப்படி இருக்கார், ஏதா இருக்கிறார் அப்படிங்கும்போது இன்னும் கொஞ்சம் ஆழமாக சிந்திக்க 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 தெரிஞ்சிடும். அந்த அளவுக்கு விரிவாக போகணும் அப்படின்னாக்கும் அந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கிற குரு எங்கே பார்க்குறார்? சுக்கிரனை பார்க்குறார். சுக்கிரனுடைய காரத்துவம் என்ன? சரி, அந்த ஒன்பதாம் இடத்துக்கு எங்கே இருக்கிறார்? நேர் எதிரில் இருக்கிறார் சுக்கிரன். அப்போ எதுவால் போயிருப்பார் புரிஞ்சிருப்பீங்க. எதை நோக்கி போயிருப்பார் தந்தை? சுக்கிரன் நோக்கி தான் போயிருக்கிறார், பெண்ணை நோக்கி தான் போயிருக்கார். சரிங்களா? எதுக்கு மறைச்சலாம் பேசணும் அந்த மாதிரி. அப்போ தாய் கிரகம் என்ன? இங்கே நாலாம் இடத்துன்னு என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்கும், லக்கணத்துக்கு நாலாம் இடத்துக்கு அதிபதி லக்கணத்திலே இருக்கிறார். லக்கணத்துக்கு நாலாம் இடத்துக்கு அதிபதி லக்னம் கூடயே இணைவாக இருக்கிறார். இந்த லக்னாதிபதியும் நாலாம் இடத்துக்கு அதிபதியும் நண்பர்கள். வந்துருச்சுங்களா? அப்போ தாயாருடன் இந்த ஜாதகர் இருக்கிறார். அப்போ இந்த சனி தசை என்னையா செய்யும் அப்படின்னா, சனி தசை வந்து வருமானத்தை கொடுக்கும். உச்சம் பெற்று அஸ்தங்கமாக இருக்கிறனால வருமானத்தை கொடுப்பார். உடல் உழைப்பால் பொறுப்பு கொடுப்பார். அப்போ பத்து வயசு மூணு மாதம் கூட ஒரு பதினோரு வயசுன்னு வைங்க, பதினோரு வயசுல இவர் போய் எங்கிட்டயா உழைக்க போகிறார் அப்படின்னா அவங்க அம்மா தான் உழைக்கணும்.
சனி யார் நாலாம் இடத்துக்கு அதிபதி. இப்போது கஷ்டப்பட்டு உழைச்சி தான் சாப்பாடு போடணும். இது இப்படி ஒரு ஜாதக அமைப்பு. இன்னும் இதில் நிறைய பேசலாம். நமக்கு இந்த தாய் தந்தையை பற்றி பார்க்குறதுனால அதோடு நிப்பாட்டியாச்சு. சரிங்களா? ஜாதக ஜாதகம் இப்போ சரி, இந்த ஜாதகர் யோகமாக நல்லா இருக்கா அப்படின்னு நீங்கள் பொதுவாக கேட்டிங்கன்னா இது யோக ஜாதகம். இந்த மாதிரி அமைப்பு இருக்கும்போது ஜாதகர் யோக ஜாதகத்தில் பிறந்திருக்கிறார். தாய் தகப்பை பற்றி பே பார்க்கும்போது அது அவ்வளோக்கா சரியில்லை. சனி தசை புதன் தசைலாம் கொஞ்சம் இதாக தான் போகும். கேது சுக்கரெல்லாம் தூக்கி நல்ல முறைக்கு போயிடும். இதில் வந்து என்ன அப்படிங்கும்போது சனி திசை உடல் உழைப்பினால் வருமானத்தை கொடுப்பார். புதனும் பரவாயில்லை, அஸ்தங்கம் பண்ணாலும் நண்பருடைய வீட்டில் தான் இருக்கிறார். அதனால் இது வேறு மாதிரி பலன் இருக்குது. ஜாதகம் இது வந்து நல்ல ஜாதகம்தான். அந்த கிரகம் அந்த இடத்துல லக்னத்தில் கிரக உத்தம் பண்ணாலும் கிரக யுத்தம் அப்படிங்கிற அந்த இடத்துல இருந்தாலும் லக்னாதிபதி வலுவாக இருக்கிறார், ராசிக்காதிபதி வலுவாக இருக்கிறார். ஆகையினால நல்ல ஜாதகம் தான், அவருக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எடுத்துருவோம். சரி, அடுத்து இதே மாதிரி இன்னொரு எடுத்துக்காட்டு ஜாதகம் போடுவோம், அப்போ தானே நல்லாயிருக்கும். இதில் இதில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்கள் கேட்கலாம், கமெண்டில் கேளுங்க. அதை விளக்கலாம், இல்லாட்டி வேறு ஜாதகத்தை கூட போட்டு உங்களுக்கு விளக்கலாம். தாய் தந்தையை பற்றி அவ்வளோதான் இதில் பார்க்க வேண்டியதுக்கு இருக்குன்னு நான் சொல்லியாச்சு. இன்னொரு ஜாதகம் போட்டுருவோம். இன்னொரு ஜாதகர் பிறந்த தேதி வந்து ரெண்டாம் தேதி ரெண்டாவது மாதம் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு. ரெண்டாம் தேதி பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு காலையில் எட்டு மணி பதினேழு நிமிஷத்தில் பிறந்திருக்கார். திண்டுக்கல் மாவட்டத்தில் தான் பிறந்திருக்கார். அவர் நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னாக்கா கார்த்திகை நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்திருக்கார். இந்த ராசி கட்டத்தை வந்து நம்ம ஸ்க்ரீனில் போடுவோம், வச்சுங்களா. இவருக்கு வந்து கும்பரா லக்கணம். ராசின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கும் ரிஷப ராசி. ரிஷபம்னாவே தெரியும் அங்கே சந்திரன் உச்சமத்து ஆகிறாருன்னு. சரி பார்ப்போம் இதில் எப்படிலாம் வருதுன்னு. இப்போ லக்கணத்திலே சுக்கிரன், மூன்றாம் இடத்தில் குரு, நாலில் சந்திரன் கேது, ஏழில் செவ்வாய் வக்ரம், ஒம்போதில் சனி உச்சம், பத்தில் ராகு, பனிரெண்டில் சூரியன் புதன், புதன் அந்த இடத்துல அஸ்தங்கம். இப்போ நமக்கு பார்க்கலாங்களா? இப்போ நம்ம மற்ற கிரகத்தெல்லாம் பார்க்கணும்னா தாய்க்கு சம்மந்தப்பட்டதை மட்டும் பார்ப்போம். அங்கே தந்தையை முதல்ல பார்த்தோமா? சரி, இங்கேயும் கூட தந்தையை பார்த்துக்குவோம். ஒம்போதாம் இடத்துக்கு அதிபதி இவர் லக்கணத்திலே இருக்கிறார், பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கார். ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியும் அந்த லக்னாதிபதியும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்காங்க, சனியும் சுக்கிரனும் அந்த இடத்துல. அப்போ லக்னாதிபதி வலுவாக இருக்கிறார். லக்னாதிபதி போய் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது அது ஒரு சிறப்பு தான். அதுலேயும் குரு பார்க்கிறது இதை விட சிறப்பு, நல்லா இருக்குது, அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ ஒன்பதாம் இடத்துல சனியே இருந்தாலும் குரு பார்க்கிறார், ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி லக்னத்திலே இருக்கிறார். சூப்பர். அடுத்து நாலாம் இடத்துக்கு அதிபதியை பார்த்துருவோம். நாலாம் இடத்தில் சந்திரன் உச்சம் பெறுகிறார், கூட கேது இருக்கிறார். நாலாம் இடத்துக்கு அதிபதியான சுக்கிரன் லக்னத்திலே இருக்கிறார். அப்போ தாய்க்கும் தந்தைக்கும் அதிபதியான நாலாம் இடத்துக்கு அதிபதி தந்தை, தாய் ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி தந்தை. அம்மாவும் அப்பாவுக்கும் காரத்துவமான அந்த நாலாம் இடத்துக்கு அதிபதினா அம்மாவை குறிக்குது, ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதினா அப்பாவை குறிக்கக்கூடிய இடம். இந்த ரெண்டு இடத்துக்கும் அதிபதியான சுக்கிரன் போய் லக்கணத்தில் இருக்கிறார். சூப்பர், அருமையாக நல்லா இருக்குங்களா? அந்த இடத்துல இருக்கலாம், நல்லா வலுவாக இருக்கார். இருக்குது. இந்த ஒன்பதாம் இடத்தில் சனி இருந்து கொண்டு பார்த்துங்க, அந்த ஒன்பதாம் இடத்துல இருந்த சனி உச்சம் பெறுகிறார். இப்போ ஒன்பதாம் இடத்தில் லக்னாதிபதி இருக்கலாம், பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கா, ஒன்பதாம் இடத்துல இருக்கிறனால இல்லையா? சரி, அடுத்து சூரியன் லக்கணத்துக்கு பன்னிரெண்டில் மறைகிறார். லக்கணத்துக்கு பன்னிரெண்டில் மறைகிறார். இங்கே ஐந்தாம் இடத்துக்கு கூட சேர்றவன் வந்து நல்லதான், ஆனால் எட்டாம் இடத்துக்கு அதிபதியும் அவன் தான் புதன். ஐந்துக்கும் எட்டுக்கும் அதிபதி. இந்த இடத்துல பன்னிரெண்டாம் இடத்துல போய் சூரியன் மறைவு ஸ்தானத்தில் மறையப்படுகிறார். அவர் இருக்கிற இடம், அந்த இடம் சூரியனுக்கு மிகவும் பிடிக்காத இடம், பகையாக இருக்கிறார், பகை வீட்டில் இருக்கிறார். இப்போ ஒரு கிரகத்தோடைய வலுவனுசரித்து தான் அந்த கிரகத்தோடைய வேலை செய்யும். அந்த இருக்கிற சூரியனுடைய மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் அவர் இருக்கக்கூடிய இடம் மகரம், சனியோட வீடு. சனியோட வீடு சூரியனுக்கு ஆகவே ஆகாது, அவர் எதுவும் செய்ய மாட்டார், நல்லா பலனாக வந்துடும். இங்கே சந்திரன் உச்சமாக இருக்கிறார். அதே சமயத்தில் சந்திரனுக்கு கேதுவுக்கு என்ன தூரம் அப்படின்னு நம்ம பார்த்தாங்கன்னா, சந்திரன் வந்து ஒம்பது டிகிரி, கேது வந்துட்டு பதினெட்டு டிகிரி. அப்போ விளைவுத்தான் இருக்காங்க, ஒம்பது டிகிரி விளைவுத்தான் இருக்கிறார் கேதுவும் சந்திரனும். ஆனால் இந்த சந்திரன் வலுப்பட்டு இருக்குது, சுக்கிரனும் வலுப்பட்டிருக்கு, அப்புறம் ஏயா பிரிவினை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். உடனே எல்லாமே நல்லா தானே இருக்குது, இப்போ தான் தசாபதிக்கு வந்துடணும்.
தசாபுத்திக்கு வரும்போது அவர் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறக்கும்போது சூரிய தசை அது என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஒரு ஒரு மாதம்தான், ஒரு ஒன்றரை மாதம் கூட வைங்க. சூரிய தசை பிறந்த உடனே அவர் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து அவருக்கு பிடிக்காத வீட்டில் சனி கூட இருக்கும்போதுன்னு அது குழந்தை பிறக்காத முன்னைக்கு அவர் அவங்க அப்பா இங்கே விட்டுட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மை. அதுக்கு அடுத்தபடியாக இந்த சந்திரதசை வருது. சந்திரன் இந்த லக்கணத்துக்கு யார் எடுத்துருவோம். இந்த லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துக்கு அதிபதி சந்திரன் உச்சந்தான், தாயார் உச்சந்தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த லக்கணத்துக்கு நன்மையை செய்வாரா? எப்படி செய்வார்? கும்பத்துக்கு சந்திரன் ஆறாம் இடத்துக்கு அதிபதி உச்சம், ஆறாம் இடத்து வேலையை செய்யணும்ல, ருண ரோக சத்துருவை செய்யணும்ல. யாருக்கு கொடுக்கணும்? நாலாம் இடம் தாயார் மூலியமாக கொடுக்கணும், குடும்பம் மூலியமாக கொடுக்கணும். பத்து வருஷம் இவ்வளவுதான். இதுதான் இப்படித்தான் எடுக்கணும். இங்கே ஆறாம் இடத்துக்கு அதிபதி ஆறாம் இடத்துக்கு அதிபதி போய் நாலாம் இடத்துல இருந்து கேதுவோட சேர்த்து கேதுவோட சேரலாம். சந்திரனை பற்றி உச்சமாக தான் இருக்கார், நல்லா தான் இருக்கார். அப்போ தாய் தகப்பனும் இந்த கணக்கில் பார்க்கும்போது நல்லா இருக்காங்க. ஆறாம் இடத்துக்கு அதிபதி நாலாம் இடத்துல இருக்கும்போது குடும்பத்தை பிரித்து சுக்கு முந்நூறு ஆக்கிருச்சு. இப்படித்தான் எடுத்துக்கணும் ஜாதகம். அப்போ நாலாம் இடத்துல இருக்கிற சந்திரன் மனக்காரன் இல்லையா, சண்டை, கருத்துக்கள் வேறுபாடு, எப்படியா ஒன்று. ஏன் நம்ம போய் அப்படிலாம் சொல்லிட்டு கூடாது. இப்போ ஜாதகம் நம்மள்ட்ட பார்க்க வர்றாங்க, நம்ம பார்க்குறோம், அந்த லக்னம் என்னன்னு பார்க்குறோம். சந்திரன் உச்சமாக தான் இருக்குது. இப்போ சந்திர தசை நடக்கும்போது சந்திர தசை நடக்குது, சரி அதுக்கு விட்டுருவோம். அடுத்து ஏழாம் செவ்வாய் தசையாவது நல்லா செய்யுமா அப்படின்னா, செவ்வாய் வந்து இந்த லக்கணத்துக்கு மூணுக்கும் பத்துக்கும் அதிபதி. அவன் ஏழாம் இடத்துல இருக்கான். ஏழாம் இடத்துல இருந்து கொண்டு வக்ரமாகி போயிட்டான். குரு சூரியனோட வீட்டில் தான் இருக்கிறேன். சூரியனோட வீட்டில் இருந்து கொண்டு செவ்வாயும் வந்து அந்த இடத்துல வலுவாக இருக்கேன். சரி என்ன நல்லதை செய்வானா அப்படின்னு கேட்டிங்கனாக்கும் சுமாரான பலன் தான். இல்லை ஏதோ வருமானம் வரும், சாப்பிட்லாம். தாய் தந்தையை பற்றி இப்போ தந்தையை பற்றி பார்க்குறோம். தாய் தந்தையை பற்றி இந்த சந்திரதசன் கண்டிப்பாக பிரிவினை கொடுத்துருச்சு. எங்கே கொடுத்துச்சு? குடும்பத்தை நாசமாக்கி விட்டுருச்சு. இந்த லக்கணத்துக்கு சந்திரன் உச்சமாக இருந்து கேது கூட சேர்ந்திருந்து இந்த கும்ப லக்கணத்துக்கு சந்திரதசை நன்மையை செய்யுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, செய்யலை, எந்த விதத்துலையும் செய்யலை. அப்போ முன்னாடி பார்த்த ஜாதகத்தில் அது வேறு மாதிரி இருந்துச்சு, தாய் தந்தை பிரிவு. இந்த ஜாதகத்திலையும் இதில் ஒரு மாதிரி, அதில் சூரியனும் சந்திரனும் கெட்டு போய் விட்டார்கள். இங்கே சூரியனும் சந்திரனும் ஒரு மாதிரி பரவாயில்லை, ஒன்பதாம் இடம் வலுப்பட்டு இருந்தாலும் இந்த தசாபுத்திகள் வருங்காலத்தில் எப்படி கோட்டை காட்டி விட்டுருச்சு, குடும்பத்தவே என்னென்னா அல்ற சில்லறை ஆக்கி விட்டுருச்சு அப்படி தான் சொல்லலாம். குடும்பத்திலே வந்து ஒரு நிலை இல்லை. சந்திரன் மலாக்காரன் எல்லாம் பிரித்து மேய்ஞ்சிட்டு போயிட்டேன். இப்போ இதே மாதிரி உங்களுக்கெல்லாம் சந்தேகம்லாம் இருக்கலாம். இப்போ ஒரு ஜாதகத்தெல்லாம் கேட்குறீங்க, இதெல்லாம் இப்போ உங்கள் பிறந்த குழந்தையோட பக்கம் இதே மாதிரி பார்க்கணும். இதோ இல்லை வேறு எதுவும் பார்க்கணும்னா நீங்கள் செய்ய வேண்டியது வேறு ஒன்றும் கிடையாது. உங்களுடைய யாருக்கு ஜாதகம் பார்க்கணுமோ அவங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், எந்த ஊரில் பிறந்தார், என்ன கேள்வி, சரி, இது அனைத்தும் தமிழில் தான் நீங்கள் டைப் அடிக்கணும். அடுத்து என்கிட்ட கேள்வி கேளுங்க, நான் பதில் தர்றேன் யூடியூப்பில், சரிங்களா? மற்றபடி இதில் இது அதை பற்றி தாய் தந்தையை பற்றி தான் பார்க்குறோம், அதை பற்றி தான் பா பார்த்து பேசிகிட்டு இருக்கோம். மற்றபடி இதிலலாம் நிறையா விஷயங்கள் இருக்குது. ஜாதகம் அப்படின்னா நம்ம பார்க்கக்கூடிய எந்த இதை பார்க்குறோமோ அதை பற்றி தான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கோம். இதில் அந்த ஜாதகம்லாம் நல்லா இருப்பாரா, அப்புறம் படிக்கிறது, அது இது நிறையா விஷயங்கள் பார்க்கலாம். அது அப்பப்போ பார்த்துக்கிறது தான், சரிங்களா? இப்போ நமது யூடியூப் சொந்தங்கள் அனைவரும் வளமுடன் இருப்பீர்கள், நன்றாக இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.